100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான தினக்கூலியை மத்திய அரசு உயர்த்துள்ளது குறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் தினக்கூலியை 7 ரூபாய் உயர்த்தி இருப்பதாகவும், எவ்வளவு பெரும் பணத்தை வைத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என பிரதமர் உங்களிடம் கேட்கக்கூடும் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி அரசு அமைந்த பிறகு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கான தினக்கூலி 400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்பதை மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். பாலிவுட் நடிகர் கோவிந்தா மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே முன்னிலையில் சிவசேனா கட்சியில் இணைந்தார். மும்பையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிவசேனாவில் இணையும் கோவிந்தாவை தான் வரவேற்பதாக முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.